விஸ்வாவசு வருடம் பிரம்மோற்சவம் ஸ்ரீ 108 வைணவ திவ்ய தேசங்களில் முதன்மையாம் கச்சி திருக்கச்சி அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோவிலில் 7ஆம் நாள் திருத்தேர் உற்சவம் முன்பாக கண்ணாடி அறையிலிருந்து உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடு ராஜ நடையாக திருத்தேருக்கு ஏழ இருக்கின்றார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன். இன்னும் சில மணித்துளிகளில் பிரம்மோற்சவ திருத்தேர் உற்சவம் 7ஆம் நாள் உற்சவம் ஸ்ரீ வரதராஜ சுவாமி உற்சவர் புறப்பாடாக இருக்கின்றார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன். விஸ்வாவசு வருட பிரம்மோற்சவம் அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோயிலில் இன்று காலை 7ஆம் நாள் உற்சவம் திருத்தேருக்கு எழுவதற்காக உற்சவர் வரதராஜ சுவாமி இன்னும் சில மணி துளிகளில் புறப்பாடாக இருக்கின்றார்.
இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன், காஞ்சிபுரம். தேவராஜ பாகிமாம், வரதராஜ ரக்ஷமாம். விஸ்வாவசு வருட பிரம்மோற்சவம் ஏழாம் நாள் தேர் உற்சவம். உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடு. திருக்கோயிலிருந்து திருத்தேருக்கு ஏழுகிறார். அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியன். தற்பொழுது வாகன மண்டபத்தில் அருள்மிகு வேதாந்த தேசிகர் மற்றும் தாத தேசிகர் சன்னதியில் அவர்களுக்கு மரியாதை செய்து கொண்டிருக்கின்றார். சடாரி மரியாதை தற்போது வந்து கொண்டிருக்கின்றார் ஸ்ரீ வரதராஜ சுவாமி திருத்தேருக்கு எழுதல். கோவிந்தா தேவராஜ பாகிமாம், வரதராஜ ரக்ஷமாம். தேவராஜ பாகிமாம், வரதராஜ ரக்ஷமாம். தேவராஜ பாகிமாம், வரதராஜ ரக்ஷமாம்.
விஸ்வாவசு வருட பிரம்மோற்சவம் 7ஆம் நாள் காலை உற்சவம், திருத்தேர் உற்சவம். திருத்தேரில் ஏழுவதற்காக அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜ சுவாமி திருக்கோயிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஆடிசன்பேட்டை என்கின்ற இடத்தில் உள்ள திருத்தேருக்கு ஏழுவதற்காக புறப்பட்டு தற்போது சென்று கொண்டிருக்கின்றார். காலை 6 மணிக்கு, இன்று காலை 6 மணிக்கு வடம் பிடித்து தேர் இழுக்கப்படுவதாக அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ளது. இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன்.
கிட்ட கிட்ட உயர்த்த.